Hi friends, welcome back to Pethi Samayal. இன்றைக்கி நம்ம பேத்தி சமையலில் என்ன பார்க்குறோன்னா, அந்த முருங்கைக்காயை வச்சு முருங்கைக்காய் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். முருங்கைக்காய் சட்னி செய்யறதுக்கு நாலு முருங்கைக்காய் எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, பத்து பாஞ்சு வெங்காயம் சின்ன வெங்காயத்தை உரிச்சு வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு கப்பு தேங்காய் பூ, ரெண்டு பல் பூண்டு. அப்புறம் நீங்கள் எவ்வளோ காரம் சேர்த்துக்குவீங்களோ அவ்வளோ மிளகாய் எடுத்துக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கலாம். அப்புறம் தேவைக்களவு உப்பு, எண்ணெய், தா அதாவது வணக்கறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்புறம் சின்ன சைஸில் புளி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இனி எப்படி சட்னி செய்கிறதுன்னு வாங்க போய் பார்க்கலாம். சட்னி செய்யறதுக்குங்க நாலு முருங்கைக்காயை ஆஃப் ஆஃபாக கட் பண்ணி தண்ணியில் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். பாருங்க, முருங்கைக்காய் நல்லா வெந்துட்டுருக்குது. பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க, நல்லா வெந்திருக்கும். இனி வந்து இதை எடுத்துட்டு முருங்கைக்காய் உள் முருங்கைக்காய்க்குள்ளே இருக்குமில்ல சாதம், அதை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் பேலன்ஸ் இருக்கிற தண்ணி வந்து வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். அது தனியாக எடுத்து வச்சுட்டு சட்னி அரைக்கிறம்போது தண்ணி அதுக்குள்ளே ஊற்றிக்கலாங்க. நீ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற சதையும் தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். முருங்கைக்காயோட சதை பகுதியை தனியாக பிரித்து எடுத்து வச்சுங்க. இனி சட்னிக்கு தேவையானதெல்லாம் வறுக்கலாம் வாங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, இது நல்லா லைட்டாக வறுத்துக்கலாங்க. அப்புறம் வெங்காயம் எடுத்து வச்சுருக்காங்களங்க, அதை போட்டுக்கலாம். அப்புறம் ரெண்டு பல் பூண்டு, அப்புறம் கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு நல்லா வணங்கட்டுங்க. வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வணக்கிட்டு இருக்கணும். அப்புறம் வரமிளகா ஒரு மூணு சேர்த்திக்கலாங்க. நீங்கள் எவ்வளோ காரம் சேர்ப்பீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிருச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோங்களங்க முருங்கைக்காயோட சதை, அதை போட்டுடலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வணங்கட்டுங்க. நல்லா வணங்கிட்டு இருக்குதுங்க. அடுத்து வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பூவை ஆட் பண்ணிக்கலாம்.
தேவையான அளவு புளி. பாருங்கள், நல்லா வணங்கிடுச்சு. நீ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாங்க. அடுத்து நீங்கள் அரைக்கிறப்போ வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றுவோம்ல, தண்ணி ஊற்றுறதுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி வேக வைக்கலே எடுத்து வச்சுருக்குறோங்க. இதை ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கடைசியாக சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை தழை போட்டுடலாங்க. அதை எடுத்து சட்னியில் கொட்டிட்டா முருங்கைக்காய் சட்னி ரெடி. இது வந்து இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சட்னி சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.